Vijayakumar I A S Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே, TNPSC தேர்வுகள் குரூப் டூ டூ ஏ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான நூறு நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க உள்ள தலைப்பு வந்து யாப்பு இலக்கணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த யாப்பு இலக்கணம் அப்படின்றது வந்து இலக்கணத்துக்குட்பட்டு மரபு கவிதைகள் படிக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்றோம். அதே வந்து புது கவிதைகள் அப்படின்றது வந்து இலக்கணத்துக்குட்படாமல் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுதப்படுது. அப்ப மரபு கவிதைகள் அப்படின்னும் போது இந்த இலக்கணத்தை பயன்படுத்தி எழுதுவாங்க அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுதான் யாப்பு இலக்கணம். இந்த யாப்பு இலக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதை வந்து என்ன பண்ணணும், ஒரு ஆறு வகையா வந்து பிரிக்கிறோம். பண்ணது எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இது ஒவ்வொன்றும் என்னென்ன அப்படின்னு நம்ம இந்த இன்றைய வகுப்புல பார்க்க போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். பாவலர்கள் தம் உள்ளத்தில் தோன்றும் உயர்ந்த கருத்துக்களை பாடல்களாக படைக்கின்றனர். ஸோ குறிப்பிட்ட வடிவத்தில் இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதைகள் நம்ம என்ன சொல்றோம்னா மரபு கவிதைகள் அப்படின்னு சொல்லி சொல்றது பார்த்தீங்கன்னா. ஸோ அப்ப மரபு கவிதைகள் அப்படின்னா குறிப்பிட்ட வடிவத்தில் இலக்கணத்துக்குட்பட்டு, அப்ப இலக்கணத்துக்குட்பட்டு எழுதப்படுவது என்ன சொல்றோம்னா மரபு கவிதைகள். அந்த இலக்கண கட்டுப்பாடுகள் கருத்துக்கு மட்டும் முதன்மை கொடுத்தோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா புது கவிதைகள். அப்ப இலக்கண கட்டுப்பாட்டுல வராது. அதே மாதிரி கருத்துக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதன்மை கொடுக்க, அப்ப கருத்துக்கு மட்டும் முதன்மை கொடுத்து எழுதப்படுவது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா வந்து ஸோ அதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா புது கவிதைகள். அப்ப இலக்கண கட்டுப்பாடுகள் எழுதணும்னா புது கவிதை, மரபு கவிதை இலக்கண கட்டுப்பாடுடன் ஸோ அதற்கு என்ன தேவை அப்படின்னு எழுதுவதற்கு இலக்கணம் தான் என்ன சொல்றோம்னா அப்படி மரபு கவிதைகள் எழுதுவதற்கான இலக்கணம் என்னன்னு கேட்பாங்க. கேட்டானா யாப்பு இலக்கணம் வந்து. ஸோ இப்ப இந்த யாப்பு இலக்கணம் அப்படின்னா கவிதை ஏற்றும் முறைகளை கூறுவது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்ப யாப்பு இலக்கணத்திற்கின்படி செயலுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா யாப்பு இலக்கணத்தின்படி ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு என்ன அப்படின்னா வந்து எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். வந்து இது ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மிக முக்கியம். நீங்க பத்தாம் வகுப்பு வரையும் வந்து பள்ளியில வந்து கண்டிப்பா படிச்சிருப்பீங்க, பதினொன்னு பன்னிரெண்டுலயும் படிச்சிருப்பீங்க. வந்து பாத்தீங்கன்னா நேர் நேர் தேமா, நிறை நேர் புளியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருப்பீங்களா, நினைவுல இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதே தான் நம்ம இங்க பார்க்க போறோம். ஸோ பாக்குறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையா எழுத்துனா என்ன வந்து, ஸோ அடுத்து வந்து என்ன அசைனா என்ன, அதுக்கப்புறம் சீர்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுல எழுத்து அப்படின்றது ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். வந்து என்ன அப்படின்னா யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்து மூன்று வகையாக பிரிப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வந்து குறில் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் வந்து. ஸோ உயிரெழுத்துல வந்து குறில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா ஐந்து எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து. ஸோ அப்போ உயிர்மை எழுத்துக்கள் அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிர்மை குறில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஐந்து இன்ட்டு பதினெட்டு அப்படின்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு வந்துடும் வந்து. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உயிர்மை குறில் அப்படின்னா தொண்ணூறு. அதே மெய்ய உயிர் எழுத்துக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு மொத்தம் எத்தனைன்னா ஏழு. ஏன்னா ஐந்து பிளஸ் ஏழுனா பன்னிரெண்டு, அதான் உயிர் எழுத்துக்கள். அந்த பன்னிரெண்டுல ஐந்து குறில போட்டா மீதி இருக்கிற நெடில் எழுத்து நெடில் எழுத்து எத்தனை மொத்தம் ஏழு இருக்குன்னு பார்க்குறோம். இந்த ஏழு இன்ட்டு பதினெட்டு அப்படின்னு போடும்போது நமக்கு நூத்தி இருபத்தி ஆறு எழுத்துக்கள் வரும் அந்த. ஸோ அப்போ இதுனா உயிர்மை குடி உயிர்மை நெடில் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்க்கும் போது நம்ம இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் வரும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்ததுதான். இப்ப மெய் எழுத்து அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் எத்தனை இருக்குன்னா பதினெட்டு அப்படின்னு சொல்றோம். அப்புறம் ஆயுத எழுத்து அப்படின்னு ஒன்று அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ குறில், நெடில், ஒற்று அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ அப்போ குறில் அப்படின்னும் போது மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்னா ஐந்து பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு அப்படின்னா தொண்ணூத்தைந்து. நெடில் எழுத்துக்கள் அப்படின்னா நூத்தி இருபத்தி ஆறு பிளஸ் ஏழு அப்படின்னா நூத்தி முப்பத்தி மூன்று இருந்து. அப்போ ஒற்று எழுத்துக்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெய் எழுத்து, ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்றோம். ஸோ அது பத்தொன்பது அப்படின்னு சொல்றோம்.
இப்ப அசை அப்படின்னும் போது எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது தான் நம்ம என்ன சொல்றோம்னா அசை அப்படின்னு சொல்றோம். அப்ப இதை வந்து என்ன சொல்றோம்னா நேரசை நிரசை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் எத்தனை வகையா இரு வகையா பிரிப்போம் அப்படி பார்க்கிறோம். ஸோ அப்ப யாப்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த உறுப்புகள் மொத்தம் ஆறு. அந்த ஆறுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப எழுத்து என்னன்னு பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போது அசை. அசை வந்து எத்தனை வகை பண்ணா இரு வகை அப்படி சொல்லுவோம். அப்ப இரு வகையா இருக்கிறது என்ன அப்படின்னா நேரசை நிறையசை அப்படி சொல்லுவோம். அப்ப நேரசைக்குரிய எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது குறில் தனித்து வந்தால் அதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா நேரசை சொல்றோம். அப்ப குறில் தனித்து வருது. இப்ப எக்ஸாம்பிள் நா அப்படின்றது குறில், குறில் எழுத்து. நா அப்படின்னா நெடில். அது அப்ப குறில் தனித்து வந்துச்சு அப்படின்னா அது என்ன சொல்றோம்னா நேரசை வந்து. அதே மாதிரி குறில் ஒற்று ரெண்டு ரெண்டு எழுத்து வருது. அப்ப நா இம் வந்து சோ நம் அப்படின்ற. சோ அப்ப நம் அப்படின்னு சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா சோ அது என்ன சொல்றோம்னா நேரசைக்கான எடுத்துக்காட்டு. அதே நெடில் தனித்து வந்தால் நம்ம என்ன சொல்றோம் நா அப்படின்னும் அதுவும் நேர் தான் வந்து. அதே நெடில் ஒற்று சேர்ந்து வந்தால் என்ன சொல்றோம் அப்படின்னா நா இம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ப நெடில் இருக்கு ஒற்று இருக்கு அதுவும் நேர் தான். அப்ப நேர் அப்படின்றது நேரசை அப்படின்னா மொத்தம் நாலா வந்து நம்ம பிரிக்கிறோம். எப்படி இருக்கும் அப்படின்னா குறில் தனித்து வரணும், குறில் ஒற்றோட சேர்ந்து வரணும். அப்ப குறில் தனித்து வருதுன்னா நான் வந்து, குறில் ஒற்றோட சேர்ந்து வந்தா நம் வந்து, அதே நெடில் வந்து தனித்து வந்தா நான் வந்து, நெடில் ஒற்றோட சேர்ந்து வந்தா நாம் வந்து. சோ அப்ப இது எல்லாமே என்ன சொல்றோம்னா நேரசைன்னு சொல்றோம். பாத்தீங்கன்னா தெரியும் நேர் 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 வந்து. இப்ப அடுத்து நிறையசைக்கு உரிய எழுத்துக்கள் என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளே சோ இது வந்து என்ன சொன்னா இரண்டு குறில் இணைந்து வந்தால், இப்ப இரண்டு குறில் இணைந்து வருது அப்படின்னா வந்து எடுத்துக்காட்டு வந்து கடை, கா ட. கானது குறில் தான், ஏன்னா கா அப்படின்னா தான் நெடில், டா குறில், டா அப்படின்னா நெடில். அப்ப கடை அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா இது என்ன சொல்றேன்னா இரண்டு குறில் எழுத்துக்கள் சேர்ந்து வந்தால் அப்ப என்ன சொன்னா நிறைன்றோம் வந்து. அப்ப அதே மாதிரி இரண்டு குறிலுடன் அடிஷனல் என்ன வருதுன்னா ஒரு ஒற்று வருது, அதான் என்னன்னா இல் சேர்த்துடுறோம். இப்ப அப்ப இரண்டு குறில் கா ட இரண்டு குறில், அதோட ஒரு ஒற்று சேருது. சேரும் போது என்னன்னா கடல் அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து அதுவும் நிறை நிறைய செய்யும். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குறில் நெடில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம் இரண்டு குறில். அடுத்து என்ன பார்த்தோம் இரண்டு குறில் ஒரு ஒற்றெழுத்து. இப்ப என்ன பாக்குறோம்னா குறிலும் நெடிலும் வந்து சோ குறில் இருக்கு நெடில் இருக்கு, இது இரண்டும் இணைந்து வந்தால் அப்படின்னு வந்து கலா அப்படின்ற இப்ப கா குறில் எழுத்து, லா அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நெடில் எழுத்து. அப்ப கலா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா குறிலும் நெடிலும் சேர்ந்து வந்தால் அதுவும் என்ன சொல்றாங்க நிறை வந்து. அடுத்து குறில் நெடிலுடன் ஒற்று சேர்ந்து வந்தால் வந்து அப்ப குறில் இருக்கு, அடுத்து நெடில் இருக்கு, அதோட என்ன செய்யுது ஒற்று சேர்ந்து வந்தால் பாத்தீங்கன்னா கலாம். அப்ப கா லா இம் வந்து அப்ப கா குறில் எழுத்து, லா நெடில் எழுத்து, இம் வந்து ஒற்று எழுத்து. அப்ப குறில் நெடில் ஒற்று எழுத்து. சோ அப்ப நிறைய இசைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா வந்து இரண்டு குறில் எழுத்துக்கள் சேர்ந்து வந்தால் அதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து கா ட வந்து அது வந்து நிறைய இசை வந்து. சோ அதே மாதிரி இரண்டு குறில் எழுத்துக்களோடு ஒரு ஒற்று எழுத்து சேர்ந்து வந்தா க ட இல் வந்து பாத்தீங்கன்னா சோ அதுவும் என்ன சொல்றோம் நிறைய இசை அப்படின்னு சொல்றோம். அதே குறில் நெடில் சேர்ந்து வந்தால் க லா வந்து சோ அது என்ன சொல்றோம் நிறைய இசை வந்து. அதே குறில் நெடில் ஒற்று கலாம் க லா இம். நம்ம கா அப்படின்றது குறில் எழுத்து, லா அப்படின்றது நெடில் எழுத்து, இம் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay fine. So அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா களம். இப்போ வந்து பாவகை அலகிடுதல் வந்து அடுத்து அசை மொத்தம் எத்தனை வகை நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னா இரு வகை அப்படின்னு பார்த்தாச்சு. ஸோ நேரசை அண்ட் நிறையசை அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. இப்போ பா வகையில நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரை வந்து குறிலுக்கு ஒன்றும் நெடிலுக்கு இரண்டும் ஒற்றிற்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குறில் தனித்து வருதல் அப்படின்னு நம்ம சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா நேர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே குறில் ஒற்று சேர்ந்து வந்தா அது என்ன சொல்றோம் அப்படின்னா அதுவும் நேர் தான் வந்து. நெடில் தனித்து வரும்போது நேர், நெடில் ஒற்று சேர்ந்து வந்தால் நேர் வந்து. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருகுறில் இணைந்து வருதல் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான், அது நிறை வந்து. அதே மாதிரி இருகுறில் ஒற்று சேர்ந்து வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்றோம், அது அதுவும் நிறை வந்து. ஸோ அதே மாதிரி குறில் நெடில் வந்து சேர்ந்து வந்தால் நிறை, குறில் நெடில் ஒற்று சேர்ந்து வந்தால் நிறை. இப்ப நம்ம பார்க்கும்போது குறில் அப்படின்னும் போது ஒரு குறில் தனித்து வந்தா அப்ப மாத்திரை எத்தனைன்னா ஒரு மாத்திரை முடிஞ்சிச்சு. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் குறில் ஒற்று சேர்ந்து வரும்போது அங்கேயே நம்ம என்ன ஒரு மாத்திரை வந்து இங்க இதுக்கு மட்டும் தான் எடுத்துக்கிறோம். அது வந்து நம்ம ஜீரோ அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ ஒரு மாத்திரை தான், அரை மாத்திரை நம்ம போட போதில்லை அந்த கணக்குல. அடுத்து குறி நெடில் தனித்து வரும்போது நெடில் அப்படின்னா இரண்டு மாத்திரை, அப்ப ரெண்டு போட்டாச்சு. அது நெடில் ஒற்றோடு சேர்ந்து இரண்டு மாத்திரை வந்து. இப்ப இரண்டு குறில் இணைந்து வரும்போது என்ன ஆகும், ஒன் பிளஸ் ஒன் எவ்வளோ டூ ஆயிடும் வந்து. அதே வந்து இரு குறில் இணைந்து ஒற்றோட சேரும் ஒன் பிளஸ் ஒன் அப்பயும் டூ வந்து. அதே வந்து குறில் நெடில் அப்படின்னா ஒன் பிளஸ் டூ வந்து. அதே வந்து குறில் நெடில் ஒற்று சேர்ந்து வரும்போது ஒன்னு ஒன்னு கூட்டல் இரண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்ப ஆமாங்க. ஸோ அப்ப நமக்கு என்ன வரும் அப்படின்னா இந்த மாத்திரையை வச்சு நம்ம சொல்லும்போது வந்து இப்போ நம்ம கூட்டல் கணிதம் அப்படின்றத நம்ம போட போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அருளோடும் அன்போடும் வாராட் பொருளாக்கம், வாராட் பொருளாக்கம் வந்து புல்லார் புரளவிடல் அப்படின்றதான் குறள். இப்போ நம்ம பிரிக்கும் போது எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆ ரு வந்து ரெண்டுமே என்னன்னா குறில் தான் வந்து. அப்ப இரண்டு குறில் வந்ததுன்னா அது என்னது, அது வந்து நிறை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்திருக்கா வந்து. அதே மாதிரி லோ டு இம் வந்து இரண்டு குறில் ஒரு ஒற்றெழுத்து. லோ குறில் லோ நெடில், டு குறில் டு நெடில். அப்ப இரண்டு குறில் ஒரு ஒட்டெழுத்து வந்தா அதுவும் நிறை தான். அப்ப ஒன் பிளஸ் ஒன் தான். அப்ப நிறை நிறை அப்படின்னா வந்து கருவிலம் அப்படின்னு சொல்லுவோம். அதே அன்பொடும் வந்து இப்ப அன்பொடும் அப்படின்னு சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆ வந்து குறில், இன் வந்து ஒற்றெழுத்து. அப்ப இது ரெண்டும் சேர்ந்து வந்து என்ன சொல்றோம், அது வந்து நேர் வந்து. அப்போ ஒன்று வந்து அது அன்பொடும் போ போ அப்ப போனா குறில், டு டு டூனா குறில். அப்ப இரண்டு குறில் ஒரு ஒற்றெழுத்து, அப்ப ஒன் பிளஸ் ஒன் நிறை வந்து. அப்ப நேர் நிறை அப்படின்னு வந்தா குவிலம் வந்து, நிறை நிறை வந்தா கருவிலம் வந்து. நம்ம பின்னாடி பார்க்க போறோம், அட்டவணையில பார்க்க போறோம் வந்து. அப்ப வாராட்டு வா அப்படின்னு என்னது நெடில், நெடில் தனித்து வந்தா என்னது அது வந்து நேர் வந்து. அதே வந்து ராட் நெடில் ஒற்றெழுத்து அப்படின்னா அதுவும் நேர் தான். அப்ப நேர் நேர் என்ன வரும், தேமா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து பொருளாக்கம் போ ரு, இரண்டு குறில் வந்து தனித்து வருது, சரி இரண்டு குறிகள் வந்து இணைந்து வருது, அப்படி வந்ததுன்னா நிறை அந்த மேல பார்த்தோம். அதே மாதிரி லாக்கம் லா இக் லா இக் லா அப்படின்னா நெடில், இக்கு ஒற்றெழுத்து வந்துருச்சு. அப்ப என்ன சொல்றோம், அதுவும் நேர்.
ஆஹ் நேர் அப்படின்னா என்ன சொல்லணும்னா இங்க வந்து ஆஹ் நெடில் ஒரு ஒற்றெழுத்து சேர்ந்து வந்தால் வந்து என்ன சொல்லுவோம்னா நேருன்னு சொல்லுவோம். அந்த நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை, அதனால ரெண்டு போட்டிருக்கோம் வந்து. அதே மாதிரி கம், கா வந்து குறில் ஒற்றெழுத்து. அப்போ ஒரு குறில் எழுத்து ஒற்றெழுத்து வந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லுவோம் வந்து அது எதுல வரும், நேர்ல வரும் வந்து. ஸோ அப்போ குறில்னா ஒன்று, அப்போ ஒன்று நேர். அப்ப நிறை நேர் அப்படின்னா புளிமாங்காய் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது பின்னாடி நம்ம அட்டவணை பார்க்க போறோம். ஸோ அதே மாதிரி புல்லார் அப்படின்னும் போது பூ இல், பூ அப்படின்றது பூ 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 குறில் இல் ஒற்றெழுத்து, அப்ப ஒன்று வந்து நேர் வந்து பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி லார் அப்படின்னும் போது நெடில் ஒற்றெழுத்து, அப்ப அதுவும் நேர் தான், ஆனா இரண்டு மாத்திரை, அப்ப நேர் நேர் அப்படின்னா தேமா அப்படின்னு வருது. அடுத்து புரள விடல், பூ ரா, பூ வந்து குறில், லா வந்து என்னது அதுவும் குறில் தான், பூ அப்படின்னா நெடில். அப்ப குறில் குறில் இணைந்து வந்தால் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து அந்த பக்கம் போயிடும் நிறை வந்து. ஸோ அப்ப நிறை போட்டாச்சு வந்து. அதே லா அப்படின்னா குறில் தனித்து வருது, லானா தான் நெடில், அப்ப தனித்து வந்தா நேர், அப்ப நிறை நேர் அப்படின்னா புளிமா வந்து. உம் அடுத்து விடல் வி, வீணா தான் நமக்கு நெடில், வீணா குறில், அப்ப குறில் இருக்கு, டா குறில் இருக்கு, ஒற்றெழுத்து. அப்ப குறில் குறில் வந்து ஒற்றெழுத்தோட சேர்ந்து வரும்போது நம்ம நிறை வந்து. ஸோ அப்போ ஒன் பிளஸ் ஒன் அப்படின்னு வரும். ஸோ நிறை அப்படின்னா மலர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்ப இதுல நமக்கு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுல என்னென்ன வந்திருக்கு ஒவ்வொரு சீருக்கும் அப்படின்றது நம்ம பார்க்கும்போது வந்து அடுத்த அட்டவணையை வச்சு நம்ம இதை அப்படியே போட போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்ப சீர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது சீர் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளின் சேர்க்கை தான் சீர் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப சீர் அப்படின்றது ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகள் ஒன்னா சேரும்போது நமக்கு சீர் வரும். இதுவே பாடலில் ஓசைக்கு அடிப்படையா அமையும். அவை நேர் என்பதோடு உகரம் சேர்ந்து முடிவதும் உண்டு, அதனை நேர்புன்னு நம்ம மாத்துவோம். அதே மாதிரி நிறை என்பதோடு வந்து பார்த்தீங்கன்னா அசை அசை நிறை நிறை என்னும் அசையோடு வந்து பார்த்தீங்கன்னா உகரம் சேர்ந்து முடியும் அசைகள் நிறைவு அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இவை வெண்பாவின் இறுதியாய் மட்டுமே அசையாக கொல்லப்படும் வந்து. இதுல ஈரசை, இயற்சீர், ஆசிரிய சீர் என்னும் வேறு பெயர்களும் உண்டு. ஸோ ஈரசை சீர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோம், இயற்சீர், ஆசிரிய, உரிச்சீர் அப்படின்னு நம்ம வேறு பேர் இருக்கு. அப்ப ஈரசை சீர் இருக்கு, இயற்சீர், ஆசிரியர், உரிச்சீர் இருக்கு. அதே மாதிரி இந்த சீர்ல வந்து நேர் என்பதோடு உகரம் வந்துச்சு அப்படின்னா அது என்ன சொல்றோம்னா நேர்பு அப்படின்றோம். அதே மாதிரி நிறை என்னும் அசையோடு வந்து பார்த்தீங்கன்னா உகரம் வந்துச்சு அப்படின்னா ஸோ அது நிறைவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இப்போ சீர்களை ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் என வகைப்படுத்தல். இப்போ ஓரசை சீர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுல நேர்பு நிறைவு எப்படி மாறுது அப்படின்னு பார்ப்போங்க எடுத்துக்காட்டோட. இப்போ நேர் நாள், நா அப்படின்றது வந்து நெடில், இல் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றெழுத்து. அப்ப நெடில் ஒற்றெழுத்து அப்படின்னாவே நமக்கு நேர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே நிறை அப்படின்னும் போது எடுத்துக்காட்டு மலர், இரண்டு குறில் இணைந்து வரணும் வந்து. அப்ப இணைந்து வந்தது அப்படின்னா ஒற்றெழுத்து வந்தது அப்படின்னா அது வந்து என்ன சொல்றோம் நிறை வந்து மலர் வந்து. இப்ப என்னன்னா காசு, கா அப்படின்றது என்னன்னா நெடில் வந்து, சு அப்படின்னும் போது வந்து ஊ வருது வந்து. ஸோ அப்ப கா அப்படின்னும் போது நெடில் எழுத்து, சு அப்படின்னும் போது அதுல ஊல முடியுது, உகரத்துல முடியுது. ஸோ அதை வந்து என்ன சொல்றோம்னா நம்ம நேர்னு சொல்லுவோம். அப்ப வந்து ஊல முடிஞ்சா அதை நேர்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இங்க இருக்கிறது. அதே மாதிரி பிறப்பு அப்படின்னும் போது வந்து பி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு குறில், பி அப்படின்னா நெடில், ரா அப்படின்றது குறில், ரா அப்படின்னா நெடில். அப்ப பிறப்புல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு குறில் எழுத்துக்கள் ஒற்றை எழுத்தோட வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அது நிறை சொல்லுவோம். அங்க பூ அப்படின்னு வருது, பிறப்பு ஊ அப்படின்னும் போது அந்த ஊல முடிஞ்சா உகரத்துல முடிஞ்சா அது என்ன சொல்றோம்னா நிறையசைய நிறைவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதுதான் இங்க இருக்கு. அப்போ ஓரசைச்சீர் அப்படின்னா மொத்தம் நான்கு இருக்கு. நான்குல வந்து நேர் நே நேர் நிறை நேர்பு நிறைவு அப்படின்னு இருக்கு. அப்ப ரெண்டுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஊ அப்படின்ற உகரத்தோட முடிஞ்சதுன்னா அது வந்து நேர்பு நிறைவுன்னு பாக்குறோம். அதே தான் குறில் தனித்து வரணும், குறில் ஒற்றெழுத்தோட சேர்ந்து வரணும், அதே மாதிரி நெடில் தனித்து வரணும், நெடில் ஒற்றெழுத்தோட சேர்ந்து. அப்படி வந்ததுன்னா அது வந்து நேர் அப்படி சொல்லி பார்க்கணும், நேரசை. அதே இரண்டு குறில் சேர்ந்து வரணும், இரண்டு குறில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றெழுத்தோட வரணும், அதே குறில் நெடில் வந்து சேர்ந்து வரணும், குறில் நெடில் ஒற்றெழுத்தோட வரணும். இப்படி வந்ததுன்னா அது வந்து என்ன சொல்லணும், நிறைய நிறைய ஷேப்ஸ் சொல்லுவோம். அது நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த டேபிள் தான். அந்த டேபிள் தான் நான் இப்போ திருப்பி அப்படியே ரிப்பீட் பண்ணியிருக்கேன். அந்த ஸோ இங்கே பார்த்தோம்னா சாரி இந்த ஃப்ளோ சார்ட். ஸோ அப்போ குறில் நெடில் குறில் நெடில் ஒற்று, இரண்டு குறில் ஒற்று, இரண்டு குறில் சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இது எல்லாமே நிறைய ஷேப்ஸ் பார்க்குறோம், நிறைய இசைக்குரிய எழுத்துக்கள் அப்படி சொல்லி பார்க்குறோம் வந்து. ஓகேவா? ஆஹ் ஸோ அதுதான் இங்கே பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரசைச்சீர் பார்த்தாச்சு. ஈரசைச்சீர் மொத்தம் எத்தனைன்னா நான்கு இருக்கு. என்ன அப்படின்றத பார்ப்போம். இப்போ அசை அப்படின்னும் போது நம்ம நேர் நேர் அப்படின்னும் போது அதுக்கான வாய்ப்பாடு என்ன அப்படின்னா வந்து தேமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ம்? அப்ப நேர் நேர் அப்படின்னும் போது என்ன தேமா வந்து. ஸோ அப்ப தேமா தே அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்லுவோம், அதுல என்ன இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தேமா அப்படின்னும் போது வந்து நேர் நேர், அதுல தே அப்படின்றது தே தே நெடில், அப்ப நெடில் இருக்கு வந்து. ஸோ அது என்ன சொல்லுவோம், நேர்பு வந்து. மா அப்படி அதுவும் நெடில், அதுவும் நேர்பு. அப்ப தேமா. அதே நிறை நேர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிறை புலிமாலை, பூ குறில், லீ குறில். ஏன்னா பூ லீ அப்படின்னு வந்தாதான் நெடில். அப்ப குறில் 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 வந்தது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து அது வந்து நிறை சொல்லுவோம் வந்து. ஸோ மா அப்படின்னா நேர், அப்ப நிறை நேர் அப்படின்னா புலிமா அப்படி சொல்லி பார்க்கணும். அந்த அந்த வார்த்தையை நம்ம பிரிச்சோம்னா நமக்கு வந்துடும், பொருள் வந்துடும். பொருள் வந்துச்சு அப்படின்னா முடிஞ்சிச்சு வந்து. அடுத்து நிறை நிறை அப்படின்னு பார்க்குறோம். இப்போ கருவிலம், கருவிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா கா குறில், ரு குறில். அப்ப குறில் குறில் அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்றோம், நிறைன்னு சொல்லிடும் வந்து. விலம் அப்படின்னும் போது குறில் குறில் ஒற்றெழுத்து வந்துச்சு அப்படின்னா அதுவும் நிறைதான். அப்ப நிறை நிறை கருவிலம் வந்துருச்சா வந்து. அடுத்து நேர் நிறை கூவிலம், கூ அப்படின்னும் போது என்ன ஆகுது, நெடில். வி குறில், லா குறில் வந்து ஒற்றெழுத்து இருக்கு. அப்ப கூ அப்படின்னும் போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா அது நெடில். நெடில்னா வந்து நமக்கு என்ன வரும், வந்து அங்க நேர் வரணும். அதே மாதிரி விலம் அப்படின்னும் போது நமக்கு நிறை வருது. ஸோ அப்ப நம்ம வாய்ப்பாடா நம்ம எதை மாத்திட்டோம் அப்படின்னா நேர் நேர் அப்படின்னும் போது அதை அதுக்கான எடுத்துக்காட்டு நம்ம வாய்ப்பாடா மாத்த தேமா, நிறை நேர் புளிமா வந்து. அப்ப நேர் நேர் தேமா, நிறை நேர் வந்து என்னது புளிமா. அதே நிறை நிறை அப்படின்னா கருவிலம் வந்து, நேர் நிறை அப்படின்னா குவிலம். மனப்பாடம் பண்ணாலும் சரி, இல்ல நீங்க ஒரு வாட்டி திருப்பி செக் பண்ணிக்கிட்டாலும் சரிதான், நீங்க சரி பார்த்துட்டாலும் சரிதான்.
அடுத்து சீர் அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்றேன்னா மா மான்னு வருதுல, அதனால மாச்சீர். இங்க விலம் விலம் வருதுனால அது விளச்சீர், அவ்வளவுதான். ஸோ அப்போ இந்த வாய்ப்பாடு அப்படின்றது ரொம்ப எளிமையா உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுல உங்களுக்கு குழப்பமே இருக்க போறதில்ல வந்து. ஸோ நம்ம இதுவரையும் பார்த்தது எல்லாமே வந்து வித் எடுத்துக்காட்டு, அதை முதல்ல விளக்குறோம், அந்த இலக்கணத்தை விளக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டு பார்க்குறோம், அவ்வளோ. இதே மாதிரி நம்ம போகும்போது திருப்பி திருப்பி நீங்க திருப்புதல் பண்ணும்போது வந்து இன்னும் சுலபமாவே உங்களுக்கு நினைவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறது. ஓகேவா? ஸோ அப்புறமா ஈரசைச்சீர் அப்படின்னு நம்ம பார்த்து முடிச்சாச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா மூவசைச்சீர் பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். ஸோ மூவசைச்சீர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூன்று இருக்கு வந்து. ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே என்னன்னு பார்த்தோம்னா வந்து அதாவது நேர் நேர்னா ஃபர்ஸ்ட் தேமா வந்து பார்த்துட்டோம். அடுத்து நிறை நேர் புளிமா பார்த்தாச்சு. அடுத்து நிறை நிறை அப்படின்னா வந்து கருவிலம் பார்த்தாச்சு. நேர் நேர் நிறை அப்படின்னா குவிலம் பார்த்தாச்சு. அப்ப தேமா புளிமா கருவிலம் குவிலம் பார்த்தாச்சு. இப்போ என்னன்னா இதுல இன்னொரு இன்னொரு சீர் வந்து நம்ம இன்னொரு சாரி இன்னொரு அசையை வந்து சேர்றோம். அப்படி சேர்க்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து காய்கனி அப்படின்றது கிடைக்குது. அது எப்படி அப்படின்னு பார்ப்போங்க. இப்ப காய்ச்சீர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்ப அசை வந்து நேர் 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 அப்படின்னு வரும்போது தேமாங்காய் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப தேமா அப்படின்னு பார்த்தாச்சு. உம் இது வந்து எப்படி மாறுதுன்னா ஆஹ் காய் அப்ப வந்து நெடில் ஒரு ஒற்றெழுத்து வருது காயில வந்து. இங்க என்ன வருது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒற்றெழுத்து வரல, ரெண்டுமே குறிலா இருக்கு. ரெண்டு குறிலா இருந்தா அது என்ன வரும் வந்து நமக்கு வந்து நிறை தான் வரும். அப்ப நிறை இங்க வந்துருப்பு. இங்க காயில வந்து என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெடில் ஒரு குறில் வந்து இருக்கு. ஸோ அப்ப நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்ப நமக்கு நேர் தான் வரும். அப்ப நேர் நேருன்னு சொல்லி நமக்கு வரக்கூடியதா வந்து இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்ப நமக்கு இந்த காய் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா நேரை குறிக்குது. கனி அப்படின்றது எதை குறிக்குதுன்னா நிறைய குறிக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்டு. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா நேர் நேர் அப்படின்றதுல அதுல வந்து ஆஹ் நேர் வந்துச்சுன்னா தேமாங்காயா மாறிடும். அதே நிறை நேர் அப்படின்னா வந்து புளிமா வந்து புளிமாங்காயா மாறிடும். நிறை நிறை அப்படின்னா கருவிலம் அப்படின்றது கரு கா நேர் வந்துச்சுன்னா நிறை நிறை நேர் வந்துச்சுன்னா கருவிலங்காயா வந்து மாறிடும். அதே நேர் நிறை அப்படின்னும் போது நமக்கு குவிலம் பார்ப்போம். அப்ப நேர் நிறை நேர் வந்துச்சுன்னா க குவிலங்காய். இப்ப கடைசியில என்ன முடியுதுன்னு பாருங்க. அப்படி முடியும் போது நேர்ல முடிஞ்சதுன்னா அது வந்து காய். கடைசியில என்ன முடியுதுன்னு பாருங்க, அது நிறையில முடிஞ்சதுன்னா நமக்கு கனி வந்து. ஸோ அப்ப நேர் நேர் அப்படின்னா இங்க வந்து என்ன வரும் அப்படின்னா வந்து நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான் வந்து. ஆனா நேர் நேர் அப்படின்னா தேமான்னு பார்த்தோம். அந்த நேர் நேர் அப்புறம் நிறை வந்துச்சுன்னா அது அது வந்து தேமாங்க தேமாங்கனியா வந்து மாறிடும். உம் அதே மாதிரி நிறை நேர் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு புளிமான் வரும். அதே வந்து அங்க நிறை இருந்தது அப்படின்னா வந்து என்ன புளிமாங் புளிமாங்கனியா வந்து மாறிடும் வந்து. அதே நிறை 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 அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா வந்து நமக்கு அது வந்து கருவிலங்கனியா வந்து மாறிடும். அதே வந்து நேர் நிறை திருப்பி நிறை வந்துருச்சு அப்படின்னா அது குவிலங்கனியா வந்து மாறிடும். இப்ப நம்ம சொல்லி பார்க்கும்போது வந்து நேர் நேர் தேமா, ஆஹ் நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்துடலாம் வந்து. ஸோ அடுத்து வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து நேர் நேர் தேமா, நிறை நேர் வந்து புளிமா, அண்ட் நிறை நிறை அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கருவிலம் ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். அடுத்து என்ன சொல்லுவோம் நிறை நிறை கருவிலம் வந்து. அடுத்து வந்து நேர் நிறை அப்படின்னா வந்து குவிலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ நம்ம இதை திருப்பி திருப்பி நம்ம சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மறக்காது. ஸோ இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஸோ நேர் நேர் அப்படின்றது வந்து ஒண்ணுல வந்துடும் வந்து. அடுத்து மூணுல என்ன வரும்னா நிறை நிறை அப்படின்னு வந்துடும் வந்து.
இப்ப இந்த ஒண்ணுல வரக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா கடைசியா திருப்பி என்ன நேர் நிறையில நமக்கு வரும் வந்து. அண்டு மூணாவதா இருக்க நிறை நிறை அதுக்கு மேலதான் என்ன வரும், நிறை நேர் வரும் வந்து. ஸோ அப்போ நமக்கு எப்படி மாறுது அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நேர் நேர் தான் வந்து நேரடியா சொல்லிடுறோம், நேர் நேர் வந்து சொல்லியாச்சு. ஸோ அதுக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறை நேர் தான் வரும். ஏன்னா அடுத்து என்னது, அதுக்கு அடுத்து என்ன நிறை நேரே வரப்போது, அதுக்கு முன்னாடியே ஒன்று ஒரு தடவை நிறை நேர் வந்துடுது. அடுத்து வந்து என்ன வரும் அப்படின்னா வந்து இப்போ நிறை நேர் மேலே சொன்னதுனால கீழே வந்து எப்படி இருக்கும்னா நேர் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இந்த ஆர்டர் மாறப்போதில்லை. இப்போ நம்ம சொல்லும் போது இப்படி இப்படியும் நினைவில் வச்சுக்கலாம். அப்படின்னா நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா வந்து நிறை நிறை கருவிலம் வந்து நேர் நிறை குவிலம் அப்படின்னு முடிச்சாச்சு. இப்போ இதை சொன்னதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்றோம்னா கடைசியா வந்து நேர் சேர்த்தோம் அப்படின்னா அது என்னவா மாறிடும், காயா வந்து மாறிடும். நிறை சேர்த்துட்டோம் அப்படின்னா வந்து கனியா மாறிடும் வந்து. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நேர் நேர் வந்து நேர் அப்படின்னு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு தேமாங்காய் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கடுத்து நிறை நேர் நேர் அப்படின்னா புளிமாங்காய் அப்படின்னு வந்துடும். கரெக்டு தானே? ம் அதுக்கடுத்து வந்து நிறை நிறை நேர் அப்படின்னும் போது என்ன ஆகும், கருவிலங்காய் அப்படின்னு வந்துடும் வந்து. அதே கடைசியா வந்து நேர் நிறை நேர் அப்படின்னா கூவிலங்காய் அப்படின்னு வந்துடும். ஸோ அதுதான் வந்திருக்கு. ஸோ அப்போ நம்ம அங்கே ஆரம்பிச்சு இங்கே வந்தோம்னா சரியா இருக்கும். இது இப்போ கனிக்கு போகும்போது நமக்கு என்ன ஆகும், நேர் நேர் வந்து என்ன ஆகும், நிறை வந்து இங்கே, ஏன்னா நேர் இங்கே பார்த்தாச்சு, அப்போ நிறை தான் கடைசியா இருக்கணும் வந்து. ஸோ அப்போ நேர் நேர் நிறை அப்படின்னும் போது தேமாங்கனி வந்து. அடுத்து அடுத்து வந்து சொல்லும்போது நிறை நேர் நிறை வந்து அப்படி சொல்லும்போது என்ன புளிமாங்கனி வந்து. அப்படியே நம்ம ஃபர்ஸ்ட் டேபிள்ல ஞாபகம் வச்சுட்டு தான் சொல்லணும் வந்து. ஸோ அதுக்கு அடுத்து என்ன சொல்லுவோம், இப்போ நே நேர் நேர் பார்த்தாச்சு, மூணாவதுல தான் நமக்கு என்னவா வரும், நிறை நிறைன்னு வரும். அப்போ நிறை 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 அப்படின்னு வந்துச்சுன்னா அது என்னது, கருவிலங்கனி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கரெக்டாக தானே இருக்கு. அடுத்து அடுத்து கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா நேர் ஆரம்பிக்கிற மாதிரி கடைசி நாலாவது நேரில் தான் ஆரம்பிக்கும். அப்போ நேர் நிறை நிறை அப்படின்னா வந்து கூவிலங்கனி, அவ்வளோ முடிஞ்சு. ஸோ இதை நினைவில் வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் நமக்கு தேர்வுலையும் கேள்வியை வந்து கேட்குறாங்க, திருப்பி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ இதை வந்து முக்கியம் வந்து மூவசைச்சீர். அடுத்து நாலசைச்சீர் அப்படின்னு நாலசைச்சீர் அப்படின்னு எடுத்துட்டா இந்த மூவசைச்சீர் எட்டுடன் நேரசை நிறையசைகளை தனித்தனியாக சேர்த்தால் அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா நாலசை சீர்கள் அப்படின்னு ஆகும். ஸோ மொத்தம் எத்தனை கிடைக்கும் அப்படின்னா பதினாறு கிடைக்கும். இதனை பொது சீர் எனவும் கூறுவார். அப்ப நாலசை சீருக்கு வேற ஒரு பேர் என்ன அப்படின்னா பொது சீர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்ப மூவசை சீர் எட்டோட நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நேரசை நிறையசையை தனித்தனியாக சேர்க்கணும். அப்படி சேர்த்தோம்னா மொத்தம் எத்தனை கிடைக்கும் நாலசை சீர்கள் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பதினாறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ இதோட என்ன பண்ண போறோம், திருப்பியும் ஆட் பண்ண போறோம். எதை ஆட் பண்ண போறோம், இதோட எதை சேர்க்க போறோம் அப்படின்னா வந்து நேரசை நிறையசை சேர்க்க போறோம். அப்படி சேர்த்து நம்ம கிடைக்கிறது தான் நாலசை சீர் அப்படி சேர்க்கிறோம். அப்போ ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நான்கு அசை சீர் அப்படி சேர்க்கிறோம். அப்போ ஓரசை சீர்னா மொத்தம் எத்தனைன்னா நாலு இருக்கு. வந்து ஈரசை சீர் அப்படின்னு பார்க்கும்போது அதுலயும் நமக்கு நாலு தான் இருக்கு. மூவசை சீர் அப்படின்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு எட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஏன் இங்க வந்து எப்படி நாலு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க நேர்பு நிறைவுன்னு நமக்கு வருது, உகரம் வந்ததுன்னா. ஸோ அது இருக்கிறதுனால இங்க நாலாகுது வந்து. இல்லைன்னா இந்த ரெண்டை தான் நம்ம என்ன பண்ண போறோம், இங்க நாலா மாத்த போறோம் வந்து. அப்ப நம்ம குழப்பிக்க கூடாது. அப்போ ஓரசைச்சீர்லயும் நான்கு இருக்கு இருக்கு, ஈரசைச்சீர்லயும் மொத்தம் நான்கு இருக்கு. அப்ப மூவசைச்சீர் அப்படின்னு மொத்தம் எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா எட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அந்த நாலசைச்சீர்ல மொத்தம் எத்தனை அப்படின்னா அதுல பதினாறு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம் வந்து. ஸோ பதினாறு இருந்ததுன்னா அது வந்து நாலு சீச்சீர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ பதினாறு இருக்கும் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுல சொல்லும் போது கூட அதுல நம்ம என்ன பண்ணுவோம், நாலு சீச்சீர் அப்படின்னும் போதுன்னா ஒன்று இரண்டு மூன்று இது இல்லாம இன்னொன்று சேர்ப்போம் வந்து. அப்படி சேர்த்தோம் அப்படின்னா அதை நாலு சீச்சீர் அப்படி சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்படி சேர்க்கும் போது நம்ம என்ன போடுவோம் வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நேர் போடுவோம் வந்து. அப்படி போட்டு வந்தோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும், எட்டு கிடைக்கும் வந்து. அப்புறம் நிறை போடுவோம். அப்படி நிறை போட்டோம்னா இன்னொரு எட்டு கிடைக்கும். அப்போ எட்டு பிளஸ் எட்டு, எட்டு கூட்டல் எட்டு அப்படின்னு போட்டோம்னா நமக்கு மொத்தம் எத்தனை கிடைக்கும்னா பதினாறு கிடைக்கும்னு சொல்றாங்க. ஸோ அதுதான் இங்க சொல்றாங்க. ஸோ அப்போ நாலு சீச்சீருக்கு வந்து பொதுச்சீர் எனவும் கூறுவர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதுவும் நமக்கு எக்ஸாம்ல கேள்வியை கேட்பாங்க வந்து. அடுத்து ம் ஈரசை சீர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது அதை வந்து இயற்சீர் ஆசிரியர் உரிய சீர் எனவும் கூறுவர் வந்து. ஸோ அதுவும் நமக்கு இம்பார்ட்டன்ட், தேர்வு நோக்கில் கேட்பாங்க வந்து. ஓரசைச்சீர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உகரம் வந்து முடிஞ்சுது அப்படின்னா அது வந்து நேர்பு அண்டு நிறைவு அப்படின்னு சொல்லி வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அதுவும் நமக்கு வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். மூவசைச்சீர் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு தான். அதுல காய்ச்சீர் இருக்கு, கனிச்சீர் இருக்கு அப்படின்னு சொல்லி. காய்ச்சீர் அப்படின்னும் போது நேர்ல முடியணும், கனிச்சீர் அப்படின்னும் போது வந்து அதுல கனியில முடியும் சொல்லுவாங்க. அப்ப காய் அப்படின்னும் போது கா இ வந்து அதுல வந்து நெடில் ஒற்றெழுத்து அப்படின்னும் போது என்ன ஆகும்? அது நேர் அப்படின்னு நமக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம வாய்ப்பாட்டுல பார்த்தாச்சு, அட்டவணையில பார்த்தாச்சு. அதே வந்து கனி அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா கா நீ, அது ரெண்டுமே என்னன்னா குறில். அப்ப குறில் அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து என்னது நிறை, நிறைய சிச்சீர் அப்படின்னு. அப்ப நிறை அப்படின்னு முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ நம்ம இன்னைக்கு வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம முடிக்கிறோம். நாளைய வகுப்புல இதனுடைய தொடர்ச்சியா வந்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ஸோ அடுத்து தலை வந்து பார்ப்போம். அதனுடைய தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா ஆறு உறுப்புகள், இன்னும் ஒரு மூணு உறுப்புகள் இருக்கு. ஸோ அந்த உறுப்பை வந்து நாளைய வகுப்புல நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நாளைய வகுப்பு அப்படின்னா அடுத்து வந்து திங்கட்கிழமை வந்து வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.